வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சைக்கிள் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனையில் கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கில் பணம் பறிமுதல். புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு காரில் மது பாட்டில்கள் மற்றும் சாராய பாக்கெட்டுகளை கடத்திய நபர் கைது. உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் மாபெரும் மாரத்தான் போட்டி, திரளானோர் பங்கேற்பு. ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் இரண்டாயிரம் லிட்டர் பால் உள்ளிட்ட திவ்ய திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சைக்கிள் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டதில் கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கில் பணம் கண்டெடுக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரிக்கு சுற்றுலா வரும் பயணிகள் இ பைக், ஆட்டோ, ரிக்ஷா, வாடகை இருசக்கர வாகனங்கள் போன்றவற்றின் மூலம் சுற்றுலா தலங்களை பார்வையிட்டு வருகின்றனர். அதனை பயன்படுத்தி கோ ஃப்ரீ சைக்கிள்ஸ் என்ற சைக்கிள் நிறுவனம் சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரியில் தன்னுடைய அலுவலகத்தை காமராஜர் சாலையில் பழைய ஆட்சியர் அலுவலகம் அருகில் திறந்தது. பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட இந்த நிறுவனம் ஒருவர் நான்கு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் அவர்களின் வங்கி கணக்கில் மாதம் தோறும் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்துவதாகவும், அதன் பிறகு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அவர்கள் செலுத்திய நான்கு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் விளம்பரம் செய்துள்ளனர். இதனையடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளனர். இந்நிலையில் அதிக லாபம் கிடைக்கும் என பொதுமக்களுக்கு ஆசை காட்டி அவர்களை முதலீடு செய்ய வைத்து இந்த நிறுவனம் முறைகேடு செய்கிறது என்று புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் அந்த நிறுவனத்தை சோதனை செய்யும்படி உத்தரவிட்டார் சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன். இதனையடுத்து சைபர் கிரைம் போலீசார் கோ ஃப்ரீ சைக்கிள் நிறுவனத்தில் அதிரடியாக நுழைந்தனர். சோதனை செய்ததில் இரண்டரை கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்துள்ளது தெரிய வந்து பணத்தை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். வருவாய்த்துறை அதிகாரிகள், அமலாக்கத்துறை, இணைய வழி குற்றப்பிரிவு காவல்துறை உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பணம் எண்ணும் இயந்திரத்துடன் சென்று கட்டுக்கட்டாக உள்ள பணத்தை எண்ணும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு காரில் மது பாட்டில்கள் மற்றும் சாராய பாக்கெட்டுகளை கடத்திய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கோட்டக்குப்பம் மதுவிலக்கு அமல் பிரிவு இன்ஸ்பெக்டர் மீனா தலைமையிலான போலீசார் புதுச்சேரி திண்டிவனம் சாலையில் தைலாபுரம் சந்திப்பில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் நோக்கி சென்ற இன்னோவா காரை மடக்கி சோதனை செய்தனர். அதில் காருக்கு பின்புறமாக புதுச்சேரி மது பாட்டில்கள் சாராயம் கடத்தி சென்றது தெரிய வந்தது. அதன் பேரில் போலீசார் காரை ஓட்டி வந்த நபரை பிடித்து விசாரித்தனர். அதில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை செயின்ட் ரொசாரியோ தெருவைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவரது மகன் கவியரசன் அவர் என்பதும், புதுச்சேரி பேருந்து நிலையம் எதிரில் மது பாட்டில்களை வாங்கிக் கொண்டு சென்னையில் நண்பரிடம் கொடுப்பதற்காக கடத்தி சென்றதும் தெரிய வந்தது. அதன் பேரில் போலீசார் அவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவர் கடத்தி வந்த நாற்பத்தி எட்டு மது பாட்டில்கள், நூற்றி பத்து லிட்டர் புதுச்சேரி சாராய பாக்கெட்டுகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர்.
உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. Reborn multi speciality therapy centre சார்பாக உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஆட்டிசம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட என் எஸ் எஸ் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதன் மூலமாக பொதுமக்களுக்கு ஆட்டிசம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டமன்ற பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக அரசு ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஐயப்பன், கௌரவ அழைப்பாளராக குழந்தை வளர்ச்சி மருத்துவர் சிவபிரகாசம், குழந்தைகள் மற்றும் இளம் பருவ மனநல மருத்துவர் வேல் பிரசாந்த், உதவி பேராசிரியர் மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் உதவி பேராசிரியர் ஜீவன், பச்சிளம் குழந்தை மற்றும் குழந்தை நல மைய நிறுவனர் மருத்துவர் அகிலா, அரிச்சுவடி மனநல மைய நிர்வாக இயக்குனர் இளவழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Reborn multi speciality therapy centre இயக்குனர் மகாலட்சுமி வரவேற்புரையாற்ற இணை இயக்குனர் தினேஷ் மற்றும் ஊழியர்கள் நன்றியுரையாற்றினர். கடற்கரை சாலையில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு மாரத்தான் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கடற்கரை சாலையை வந்தடைந்தது. தொடர்ந்து அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் இரண்டாயிரம் லிட்டர் பால் உள்ளிட்ட திவ்ய திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ராம நவமியை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு ஆஞ்சநேயர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திண்டிவனம் புதுச்சேரி சாலையில் பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட அருள்மிகு ஸ்ரீ விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு முப்பத்தி ஆறு அடி விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமிக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் மற்றும் வெளிமாநிலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட மங்கள திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீ ராமமூர்த்திக்கு புன்ஹாவசனம், விசேஷ மூலமந்திரம் யாகம் உள்ளிட்டவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூற்றி ஆறு திவ்ய தேசங்கள் யாத்திரையாக சென்ற ராமர் பாதத்திற்கு பூஜைகள் மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிய பாஜக அரசை கண்டித்து இந்திய ஒற்றுமை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இஸ்லாமியர்களை வஞ்சிக்கும் வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிய பாஜகவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக இந்திய ஒற்றுமை இயக்கம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கண்டன ஆர்ப்பாட்டம் இந்திய ஒற்றுமை இயக்க தலைவர் இனாமுல் ஹசன் தலைமையில் பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய ஒற்றுமை இயக்கத்தை சேர்ந்த பிரதான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
சட்டத்திற்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்று. முஸ்லிம்களுக்கு எதிரான வன்மத்தை கைவிடு, கைவிடு.
கட்சிகளுக்கும் காங்கிரஸ் தலைமை அல்லாத கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்பதை ஐயா அவர்கள் தெலுங்கு தேசம் நிதிஷ்குமார் கட்சியினுடைய தேசத்திலே வாழக்கூடிய இந்த துடிப்பு தான்.
அரசு மதச்சார்பற்ற கொள்கையில் திரு ரங்கசாமி அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த சட்டத்தை, வக்ஃப் திருத்த மசோதா சட்டத்தை அதை ஆதரிக்க மாட்டோம் என்று நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியின் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது பிறந்தநாள் விழாவை தொகுதி மக்களுடன் இணைந்து பெருமாள் கோவில் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கொண்டாடினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில கழக அமைப்பாளருமான சிவா முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட மாநில கழக நிர்வாகிகள், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், மாநில அணிகளின் அமைப்பாளர்கள், முத்தியால்பேட்டை தொகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் தொகுதி பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பிறந்தநாளை கொண்டாடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரம் பெண்களுக்கு இலவசமாக நலத்திட்ட உதவிகளும் கறி விருந்து உபசரிப்பும் வழங்கப்பட்டது. ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள புனித வின்சென்ட் பால் மற்றும் புனித ஆத்திரேய பேராலயத்தில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் கம்பன் நகர் பகுதியில் பழமை வாய்ந்த புனித வின்சென்ட் பால் மற்றும் புனித ஆந்திரேய ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு விழாவையொட்டி நுரையீரல் பரிசோதனை மருத்துவ முகாம் ஆலயத்தின் வளாகத்தில் நடைபெற்றது. அரசு மருத்துவமனை உதவி பேராசிரியர் மருத்துவர் லோகநாதன், இளநிலை மருத்துவர் சௌமியா, மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோசப் ராஜேஷ் ஆகியோர் சிறப்பு மருத்துவர்களாக கலந்து கொண்டனர். மற்றும் பங்கு தந்தை பிச்சைமுத்து தலைமை தாங்கி மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி தாளாளர் முனைவர் கிறிஸ்டிராஜ் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கு தந்தை ஜோசப் பால் ஆசீர் வழங்கினார். மேலும் இதில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி ஹலோ கிட்ஸ் தொடக்கப்பள்ளியின் பதினான்காம் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி ஹலோ கிட்ஸ் டெஃபோடில்ஸ் மழலையர் தொடக்கப்பள்ளியின் பதினான்காவது ஆண்டு விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மருத்துவர் தீரஜ் ஜெயின் மற்றும் பாஜக மாநில செயலாளர் சரவணன் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து கொண்டு கௌரவித்தனர். மேலும் சாந்தா ரங்கசாமி அறக்கட்டளை நிறுவனர் ராம்நாத் மற்றும் பள்ளி தாளாளர் இந்துமதி மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறந்த மழலையருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மேலும் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இவ்விழாவில் பெற்றோர், மாணவர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீடு சட்டத்தை அமல்படுத்த கோரி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீட்டு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் அலுவலகம் முன்பு மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுதிய பதாகைகளையும் கையில் ஏந்தியபடி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர்.
இறையாண்மை முஸ்லிம்களை வந்து நீங்க வந்து அடிச்சு சாவடிங்க, நீங்க வந்து எந்த மாதிரி வேணாலும் விஷயங்கள் பண்ணுங்க, ஒரு லட்சம் பேர் வந்து நீங்க வந்து தயாரா இருக்கணும், உங்க உயிரையும் வந்து ஆஹ் துச்சமா மதிச்சு நீங்க வந்து தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்கணும்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பில் திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு அருகில் தூய்மை பணி நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆணைக்கிணங்க நாட்டின் பல்வேறு மாநில மாவட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர்கள் தூய்மை பணி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் வானூர் ஒன்றிய தலைவர் சண்முகம் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர் வழக்கறிஞர் செந்தில், விழுப்புரம் மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜன், வானூர் தொகுதிக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் சந்திப்பில் உள்ள சட்ட மாமேதை அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு திருச்சிற்றம்பலம் பகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் தூய்மை பணியை மேற்கொண்டனர். இதில் காரியகர்த்தா ஜெயச்சந்திரன், ஓபிசி அணி ஆதிமுத்து, மனோகர் ராம்குமார், மாவட்ட தொழில் பிரிவு ராமச்சந்திரன், மாநில குழு ராதிகா, விவசாய மாவட்ட தலைவர் குட்டி ஆண்டி வேலவன், இளைஞர் அணி செயலாளர் வேலவன், மேகநாதன், உத்திரகுமரன், சேகர், முருகன், பெருமாள், லோகநாதன் உள்ளிட்ட பாஜக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மணவெளி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை மற்றும் குடிநீர் குழாய் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பூரணாங்குப்பத்தில் உள்ள ஸ்ரீ பெருமாள் கார்டன், ஞானமேடு, வேதபுரீஸ்வரர் நகர், தவளக்குப்பம், திருமலைவாசன் நகர் மற்றும் நல்லவாடு கிருஷ்ணா நகர் பகுதிகளுக்கு குடிநீர் குழாய் அமைத்தல் பணிக்கு மூன்று லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜையினை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் கொம்யூன் நோனாங்குப்பம் கிராமத்தில் ஆத்தங்கரை குறுக்கு வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைத்திட நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதினாறு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ள சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் பூமி பூஜை செய்து பணிகள் துவங்கப்பட்டது. தொடர்ந்து மணவெளி அடுத்த ஓடைவெளி கிராமத்தில் உள்ள ராம்தேவ் நகருக்கு ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைத்திடவும் பூமி பூஜை செய்து பணிகள் துவங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் அகிலன், சுரேஷ், சரஸ்வதி, ஒப்பந்ததாரர்கள், பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருப்புவனை தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சிறுவர் சிறுமிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி தமிழக வெற்றிக் கழகம் புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதி மகளிர் அணி நிர்வாகி கிருத்திகா ராஜசேகர் ஏற்பாட்டில் பத்தாவது வாரம் ரொட்டி, பால், முட்டை, வாழைப்பழம், பேனா மற்றும் பென்சில் சிறுவர் சிறுமிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி நிர்வாகி ராஜா முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அசோக், சத்யசீலன், சசிகலா, ராமன் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்கம் சங்கம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்கம் சங்கம் சார்பில் பங்குனி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. சங்க தலைவர் வள்ளலார் டாக்டர் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் கூறுகையில், ஆறாவது ஆண்டு ஐந்தாவது மாதமாக பங்குனி மாத பூசம் நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்றே கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், அன்பானந்தம், ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கன், சிவாலய இளங்கோவன், கொசப்பாளையம் ராஜேஷ், விஜயராஜ், சண்முகம், தமிழ்ச்செல்வம், வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, வழக்கறிஞர் ஆறுமுகம், சிவமுருகன், ஆட்டோ முருகன், காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, எம்ஜிஆர் சிவா, பாலாஜி செட்டியார், கொசப்பாளையம் ஊர் பெரியவர் முனுசாமி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், பிரகாஷ், சீனு, சேகர் ஐயர், சுஜித் என்ற செந்தில் முருகன், புகழ் என்ற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன், முரளிராஜ், சங்கர் உடையார், கோவிந்தன் உடையார், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நடைபெற்ற அன்னதானத்திற்கான உபயத்தினை தியாகி மகன் புருஷோத்தமன் குடும்பத்தினர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து முன்னூற்றி பத்து ரூபாய். ஒரு பவுன் அறுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரம் ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சைக்கிள் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனையில் கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கில் பணம் பறிமுதல். புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு காரில் மது பாட்டில்கள் மற்றும் சாராய பாக்கெட்டுகளை கடத்திய நபர் கைது. உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் மாபெரும் மாரத்தான் போட்டி, திரளானோர் பங்கேற்பு. ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் இரண்டாயிரம் லிட்டர் பால் உள்ளிட்ட திவ்ய திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.